ஏன் தெளிவுபடுத்தினார் அப்படின்னா, சில வார்த்தைகளை சபைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு என்ன சொன்னாரோ அதை சிலர் இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த வசனத்தை வச்சு நான் சில நாட்களை ஜெபிக்கும் போது இதை குறித்து ஒரு சில காரியம் ஆண்டவர் ரொம்ப தெளிவுபடுத்தினாரு. அதற்காக நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வசனத்தை வாசிக்கலாம்.
நான் கர்த்தர்,
நான் கர்த்தர், நான் சொல்லுவேன்,
நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும்,
நான் சொல்லுகிற வார்த்தை ஏன் நிறைவேறும்?
நிறைவேறும்.
ஏன் அவர் கர்த்தர், அவர் ஆண்டவர்,
ஆமென்.
அவர் சொல்லினால் நிச்சயம் நிறைவேறும்.
ஆமென்.
இது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. எசேக்கியேல் கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. ஏன் இவ்வளவு அழுத்த திருத்தமா சொல்றாருன்னா, இந்த ஜனங்களுக்குள்ள சில நாட்கள் பதற்றம் வந்தது. ஏன்னா நம்ம எகிப்துல இருந்து வந்துட்டோம், இனிமே எப்படி வாழ போறோம், இனிமே நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது. அங்க அடிமைகளா இருந்தாலும் கூட சில சூழ்நிலைகள் நமக்கு விரோதமா இருந்தாலும் கூட, சரி அடிமையா இருக்கிறோமேன்ற அந்த ஒரு எண்ணம் மாத்திரம் எங்களுக்குள்ள இருந்தது. அங்க ஒரு நல்ல வீடு இருந்தது. ஆனா எல்லாவற்றையும் விட்டுட்டு வனாந்தரத்துல வந்திருக்கிறோம். நாம எப்படி இருக்கிறோன்றதை விட நம்ம பிள்ளைங்க எப்படி வாழ்வாங்க, அப்படி சில கொஞ்சம் சந்தேகங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வந்தது, வந்திருக்கும். ஏன்னா இவ்வளவு அழுத்தம் திருத்தமா அவர் சொல்லவே, இவ்வளவு அழுத்தம் திருத்தம் ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னா அதுல ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. நாம அங்கிருந்து வந்துட்டோம், நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தோம். எத்தனை வருடம் இப்படியே கடந்து போனது. இனிமே புதுசா ஒரு இடத்துக்கு போக போறோமே, எப்படி இருக்குமோ, எந்த சூழ்நிலை நமக்கு தெரியாது, என்ன நோக்கம் நமக்கு தெரியாது, அந்த இடம் நமக்கு தெரியாது, ஆனால் நாம எப்படி வாழ போறோம் அப்படி என்கிற ஜனத்துக்குள்ள ஒரு ஆதாங்கம் இருந்தது.